KN.நேருவை நீங்கள் விசாரிப்பதாக இருந்தால் அருமை தம்பி நெப்போலியனையும் நீங்கள் விசாரித்தே ஆக வேண்டும். KN.நேரு உண்மையில் கொள்ளையடித்தவராக இருந்தால் அவர் இப்போ ஒன்றும் வாய வச்சிருக்க மாட்டார். கடந்த காலங்கள் இருந்தே அந்த தவறை செய்ய வாய்ப்பு இருக்கிறது. சரி, அப்படி ஊழல் செய்திருந்தால் அந்த ஒட்டுமொத்த பணமும் எங்கே போயிருக்கும் அப்படின்னு என்னுடைய ஜட்ஜ்மெண்ட் தான். ஒட்டுமொத்தமாக அமெரிக்காவுக்கு போய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருப்பாங்க. நேரு கொள்ளையடித்த பணமாக இருந்தால், ஊழல் செய்த பணமாக இருந்தால் அதை அப்படியே இங்கிருந்து அமெரிக்காவுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகி ஏதோ ஒரு விஷயத்துல இன்வெஸ்ட்மெண்ட் நெப்போலியன் தலைமையில் நிச்சயமாக இன்வெஸ்ட்மெண்ட் ஆயிருக்கும். இது நேருங்கிறது பழம் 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 பெருச்சாலி. நேருவுடைய மிகப்பெரிய நெருங்கிய ரத்த சொந்த பந்தம் அவருடைய சகோதரர் ஒருத்தர் இறந்தார். இன்னைக்கு வரைக்கும் அந்த கொலை களம், கொலை குற்றவாளிகள் கண்டுபிடிக்கிறோம் கண்டுபிடிக்கிறோம் என்ற பேர் வழியில கேள்விக்குறிதான். யாரையும் இதுவரை பிடிக்கவில்லை. சாதாரண ஒரு நடிகனாக இருந்தவர் சினிமாவில் சம்பாதிக்காத காசை விட இன்னைக்கு பல ஆயிரம் மடங்கு சொத்து சேர்த்திருக்காருன்னா சிம்பிளான விஷயம். அவர் மத்திய அமைச்சர் ஆவதற்கு முன், மத்திய அமைச்சர் ஆவதற்கு பின் அப்படின்னு ரெண்டு கட்டமா நீங்க பிரிச்சு நீங்க பார்க்கணும். ஓகேங்களா? தயவு செஞ்சு சொல்றேன், இந்த இடத்துல நெப்போலியனை அவர் பையன் உடம்பு முடியாம இருக்காரு அப்படி இப்படின்னு சென்டிமெண்டாலாம் பார்க்காதீங்க. ஓகேங்களா? நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே. ஊழல்களுக்கு மிகப்பெரிய பெருச்சாலியாக வட்டம் போட்டு திட்டம் போட்டு கொடுத்தவர்கள் நிறைய மூத்த தலைவர்கள் இருக்கிறார்கள். அந்த தலைவர்களில் கடைசி கூடி மூத்த தலைவர் நேரு. எதிர்கட்சிகள் சரியான திட்டமிடல் இல்லாமல் இந்த குற்றவாளிகளை தப்ப விட்டால் நிச்சயம் திமுகவால் தமிழ்நாடு ஊழல்களால் காணாமல் போகும் என்பது மட்டும் திட்டவட்டமான உண்மை. நெப்போலியன் இங்க மதுரை கொட்டாம்பட்டிலேயோ சிவலப்பேரியிலையோ, சிவலப்பேரி பாண்டி தானே அவரு விவசாயம் பார்க்கலாமே, தொப்பி ஒன்று போட்டுக்கிட்டு குதிரையில போய்கிட்டு இங்கே போய் பென்ஸ் கார்ல போய் அமெரிக்காவில் விவசாயம் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. நானும் ஒரு விவசாயி, நானும் ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியர் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லையே. வணக்கம், நான் உங்கள் Akash Sudhakar. Matte box channel மூலியமாக உலக மக்களை சந்திப்பதில் நான் பெருமை கொள்கிறேன். கடந்த இரண்டு சில நாட்களாக அருமை சகோதரர் திமுகவின் மூத்த நிர்வாகி தம்பி KN.நேரு அவர்களை பற்றி நிறைய விமர்சனங்கள் முன்வைக்கிறாங்க. சரி, KN.நேரு அப்படி என்ன தவறு செய்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் இப்போ சார்ந்து இருக்கிற நகராட்சி நிர்வாகம் மற்றும் நீர்த்துறை அமைச்சராக அவர் இருக்கார், குடிநீர்த்துறை அமைச்சர். ஓகேவா? நகராட்சி நிர்வாகம், ஸோ முனிசிபாலிட்டி டிபார்ட்மெண்ட். ஓகே, அதில் பதவி போடுறேன் அப்படின்னு சொல்லி துறை சார்ந்து அதிகாரிகள் மற்றும் அந்த இன்ஜினியர்களுக்கு பதவி போடுறேன்னு அதிகபட்சமாக குறைந்தபட்சமாக அப்படின்னு ஒரு கணக்கு வச்சு 25லேருந்து 35-40 லட்சம் ரூபா வரைக்கும் மிகப்பெரிய ஒரு ஊழல், கிட்டத்தட்ட 2500 சொச்சம் பேருக்கு அவர் ஊழல் செய்திருப்பதாக மிகப்பெரிய ஒரு அட்டவணை காவல்துறை ஊழல் தடுப்பு பிரிவு சார்ந்தவங்களுக்கு அனைத்து எதிர்கட்சி தலைவர்களுமே புகார் செய்திருக்கிறார்கள். சரி, KN.நேரு அதிகமாக நிறைய விஷயங்கள்ல அடிபடாத மனுஷனாக இருந்தாலும் ஓகேங்களா, மிகப்பெரிய பழுத்த பழம். ஐயா பெரும் தலைவர் கலைஞர் கருணாநிதியுடைய காலத்திலிருந்தே அவர் அமைச்சராக பயணம் செய்து கொண்டிருக்கிறார். சரி, ஓகே. நேரு, KN.நேரு நெருப்பு இல்லாம ஒரு விஷயம் புகையாது, ஓகேவா? இதுக்கு அவர் மிகப்பெரிய ஒரு மறுப்பு எதுவும் தெரிவிக்கல. ஆனால் காவல்துறையும் இதுவரை பெரியதொரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை. ஆனால் இந்த ஊழல் பிரச்சனை இதுவரையும் பேசும் பொருளாகவே பரவி கொண்டிருக்கிறது. சரி, நான் KN.நேருவை மட்டும் விசாரிங்க அப்படின்னு சொல்ல மாட்டேன். அவரை சார்ந்து இதுவரைக்கும் ஊடகம் பேசாத ஒரு நபர், ஓகேங்களா? அது யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதை பார்த்து கொண்டு இருக்க காணொலி, இந்த காணொலி பார்த்துக்கிட்டு இருக்க நிறைய பேருக்கு என் மேல கோபம் கூட வரலாம். ஸோ தயவு செஞ்சு கோவப்படாதீங்க, உட்கார்ந்து கொஞ்சம் யோசிங்க. நான் பேசுனது சரியா தவறான்னு உங்களுக்கே புரியும். மிகப்பெரிய ஒரு நடிகராக இருந்து எம்பியாக உருவாகி, தேர்தல் களம் காணாமே எம்பியாக உருவாகி மத்திய அமைச்சராக ஆகி, அதாவது நடிகராக இருந்தப்ப கூட அவ்வளோ பெரிய சொத்து கிடையாது. அதுக்கப்புறம் மத்திய அமைச்சராக ஆகி பிள்ளைக்காக நான் வெளிநாடு செல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு அமெரிக்காவில் போய் சிட்டிசன்ஷிப் வாங்கிக்கிட்டு நான் விவசாயம் பண்ணுறேன், சாஃப்ட்வேர் கம்பெனி உருவாக்குறேன் அப்படின்னு சொல்லி உருவாக்கிக்கிட்டு இருந்த தம்பி உயரமானவர் அருமை அண்ணன் நெப்போலியனை பற்றி தான் இப்போ பேசுகிறேன். சரி, நெப்போலியன் ஏன் இப்படி இங்கே பேசுகிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நெப்போலியனும் நேருவும் சொந்தக்காரங்க, ரொம்ப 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 நெருங்கிய சொந்தக்காரங்க. நெப்போலியன் மத்திய அமைச்சராக இருந்தது திமுக மத்திய அரசோடு கூட்டணி வைத்த காலம், கடந்த காலங்களில் அப்ப மத்திய அமைச்சராக இருந்தார். ஊழல்ல மிகப்பெரிய ஒரு பேசும் பொருளா அவர் மாட்டவில்லை என்றாலும் என்னுடைய ஐயம், KN.நேரு உண்மையில் கொள்ளையடித்தவராக இருந்தால் அவர் இப்போ ஒன்றும் வாய வச்சிருக்க மாட்டார். கடந்த காலங்கள் இருந்தே அந்த தவறை செய்ய வாய்ப்பு இருக்கிறது. சரி, அப்படி ஊழல் செய்திருந்தால் அந்த ஒட்டுமொத்த பணமும் எங்கே போயிருக்கும் அப்படின்னு என்னுடைய ஜட்ஜ்மெண்ட் தான். ஒட்டுமொத்தமாக அமெரிக்காவுக்கு போய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருப்பாங்க.
KN.நேருவை நீங்கள் விசாரிப்பதாக இருந்தால் அருமை தம்பி நெப்போலியனையும் நீங்கள் விசாரித்தே ஆக வேண்டும். அதை ஏன்பா நெப்போலியனை விசாரிக்கிறீங்க அப்படின்னா, நான் தான் சொன்னேனே, ஊழல்ல மாட்டவராக இருந்தாலும் இந்த சைடு நேருவோட மிகப்பெரிய நெருங்கிய சொந்தக்காரர். நேரு கொள்ளையடித்த பணமாக இருந்தால், ஊழல் செய்த பணமாக இருந்தால் அதை அப்படியே இங்கிருந்து அமெரிக்காவுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகி ஏதோ ஒரு விஷயத்துல இன்வெஸ்ட்மெண்ட் நெப்போலியன் தலைமையில் நிச்சயமாக இன்வெஸ்ட்மெண்ட் ஆயிருக்கும். இதை ஊழல் தடுப்பு பிரிவுகள், சைபர் கிரைம் போலீஸ் எல்லாம் ஒட்டு மொத்தமா சேர்ந்துதான் இந்த குற்றத்தை கண்டுபிடித்தே ஆகணும். நான் திரும்பவும் சொல்றேன், நெருப்பு இல்லாம புகையாது. இது நேருங்கிறது பழம் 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 பெருச்சாளி. நேருவுடைய மிகப்பெரிய நெருங்கிய இரத்த சொந்த பந்தம் அவருடைய சகோதரர் ஒருத்தர் இறந்தார். இன்னைக்கு வரைக்கும் அந்த கொலை களம், கொலை குற்றவாளிகள் கண்டுபிடிக்கிறோம் கண்டுபிடிக்கிறோம் என்ற பேர் வழியில கேள்விக்குறிதான். யாரையும் இதுவரை பிடிக்கவில்லை. ஏன், எதுக்கு? இதையும் ஒரு ஆச்சரியக்குரிய கேள்விக்குரிய வீங்க. திரும்பவும் சொல்றேன், நெருப்பு இல்லாமல் புகையாது. ஓகேங்களா? நேரு அவர்கள் ஊழல்வாதியாக இருந்தால் இந்த பணத்தை எங்கெல்லாம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருப்பாரு அப்படின்னு இப்ப நீங்களே இந்த காணொலியை பார்த்து புரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்க. ஓகே, நெப்போலியன் மேல உங்களுக்கு ஏன் அவ்வளவு கோபம் அப்படின்னு நீங்க என்கிட்ட கேட்கலாம். நெப்போலியனுக்கு எனக்கும் எந்தவித சம்பந்தமும் கிடையாது. தான் சார்ந்த அவரும் ஒரு திரைத்துறைவாதி, அவ்வளவுதான். ஓகேங்களா? நான் எப்படி திரைத்துறையில பயணிக்கிறேனோ அது மாதிரி அவரும் ஒரு திரைத்துறைவாதி, அவ்வளவுதான். ஆனால் சாதாரண ஒரு நடிகனாக இருந்தவர் சினிமாவில் சம்பாதிக்காத காசை விட இன்னைக்கு பல ஆயிரம் மடங்கு சொத்து சேர்த்திருக்காருன்னா சிம்பிளான விஷயம். அவர் மத்திய அமைச்சர் ஆவதற்கு முன், மத்திய அமைச்சர் ஆவதற்கு பின் அப்படின்னு ரெண்டு கட்டமா நீங்க பிரிச்சு நீங்க பார்க்கணும். ஸோ நெப்போலியன் எவ்வளவு பெரிய ஒரு குற்றத்தை செய்திருக்கிறார் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஒரு மத்திய அமைச்சராக தன்னுடைய எல்லா சுகத்தையும் அனுபவித்து விட்டு தேர்தல் களம்லாம் காணலைங்க, ஸ்ட்ரைட்டா அமைச்சர் தான். நேரு செல்வாக்கு இல்லாம அவர் அமைச்சராகியே இருக்க முடியாது. பையனை காரணம் காட்டி இன்னைக்கு அமெரிக்காவில் போய் செட்டில் ஆயிருக்கார். ஓகேங்களா? நேரு குற்றவாளி என்றால், KN.நேரு குற்றவாளியாக இருந்தால் நெப்போலியனும் குற்றவாளியாக இருப்பார். நான் சொல்றது கேள்விக்குறிதான். ஓகேங்களா? இது ஆச்சரியக்குறியாக மாற்றுவது ஊழல் தடுப்பு பிரிவு, இந்த கேஸ் விஷயமா என்கொயரி பண்ற நீதிபதிகள், நீதிமான்கள், எதிர்கட்சி தலைவர்கள் தான் இருக்கு. ஓகேங்களா? தயவு செஞ்சு சொல்றேன், இந்த இடத்துல நெப்போலியனை அவர் பையன் உடம்பு முடியாம இருக்காரு அப்படி இப்படின்னு சென்டிமெண்டாலாம் பார்க்காதீங்க. ஓகேங்களா? நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே. ஓகேங்களா? ஒரு ஒரு நான் என்ன கேட்கிறேன், ஒரு ஆளுக்கு ஒரு பொறியாளர் கட்டியோ ஒரு அதிகாரியை கட்டியோ இந்த 2500 சொச்சம் பேர் நேரு துறை சார்ந்த அந்த அமைச்சகத்துல ஒரு ஆளுக்கு 35 லட்சம் அப்படின்னா 2500 பேருக்கு மேல கிட்டத்தட்ட எத்தனை ஆயிரம் கோடி, எத்தனை கோடி நீங்க கணக்கு போடுங்க. நான் மேத்தமேட்டிக்ஸ்ல வீக்குங்க, படிச்ச பெரிய மகான்கள் தயவு செஞ்சு சொல்லுங்க, ஓகேங்களா? அதுல ஒரு சில கோடி இருந்தாலே கிராமப்புறங்கள்ல ஒரு தெருவையே நம்ம காப்பாற்றலாம். ஆனால் பல கோடி பல கோடி பல கோடி சம்பாதிச்சு அதை இந்தியாவில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாம ஏதோ ஒரு வெளிநாட்டுல யாரோ இவங்க குடும்பம், இவங்க வாரிசு, இவங்க வாரிசு அனுபவிக்கிறதுக்காக இந்திய பணத்தை சுரண்டி வெளிநாட்டுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்றாங்க அப்படிங்கிறது தான் உண்மை. இது நேரு மட்டுமல்ல, நேருவை சார்ந்த சக நண்பர்கள், திமுகவை சார்ந்த அனைத்து அமைச்சர்களும், சாதாரண கவுன்சில்ல இருந்து அமைச்சர்கள் வரைக்கும் இந்த தவறை செய்கிறார்கள் என்பது மட்டுமே உண்மை. ஊழல்களுக்கு மிகப்பெரிய பெருச்சாலியாக வட்டம் போட்டு திட்டம் போட்டு கொடுத்தவர்கள் நிறைய மூத்த தலைவர்கள் இருக்கிறார்கள். அந்த தலைவர்களில் கடைசி கூடி மூத்த தலைவர் நேரு. உண்மை, ரிட்டையர் ஆகியும் இன்னைக்கு அமைச்சராக உருண்டோடிக்கிட்டு இருக்காரு. ஸோ அவர் கொள்ளையடிக்கிற பணம், அவர் ஊழல் செய்கிற பணம், இதெல்லாம் நானா சொல்லலை, பத்திரிகையில வந்த செய்தி தான். ஸோ இது திட்டமிட்டு ஆராய்ச்சி செஞ்சு அனுபவ ரீதியாக அவர்கள் குற்றவாளியா இல்லையா என்பதை உலகுக்கு காட்ட வேண்டியது ஒரு பொறுப்புள்ள அதிகாரிகள் கிட்ட தான் இருக்கு. தயவு செஞ்சு பாதிக்கப்பட்ட அதிகாரிகளும் பாதிக்கப்பட்ட மக்களும் நீதிமான்களும் தயவு செஞ்சு ஒன்றிணைந்து குற்றவாளிகளை தயவு செஞ்சு அடையாளம் காமிங்க. இவர்களுடைய திமுகவுடைய ஆட்டம் பாட்டம் எல்லாம் இன்னும் ஒரு சில மாதங்கள் தான். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா மத்திய அரசோட தேர்தல் ஆணையம் தேதி களம் இதுதான் அப்படின்னு அறிவிச்சிட்ட பிறகு இவர் ஆட்டம் எல்லாம் அடங்கும். திமுக மீண்டும் 2026 நாங்கள் ஆட்சியை பிடிப்போம், காட்சி அமைப்போம் சொல்லி இல்லாத வேலையெல்லாம் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. எதிர்கட்சிகள் சரியான திட்டமிடல் இல்லாமல் இந்த குற்றவாளிகளை தப்ப விட்டால் நிச்சயம் திமுகவால் தமிழ்நாடு ஊழல்களால் காணாமல் போகும் என்பது மட்டும் திட்டவட்டமான உண்மை. ஆகையால KN.நேரு அவர் துறை சார்ந்த, அவர் இது இப்போ உள்ள துறையா இருக்கட்டும், இதுக்கு முன்னாடி கலைஞர் பீரியட்ல இருந்து இருந்த துறையாக இருக்கட்டும், அவர் ஊழல் செய்திருந்தால் அந்த ஊழல்களுடைய ஒட்டுமொத்த பணமும் நான் அடித்து சொல்வேன். ஓகேங்களா? இதை கண்டுபிடிக்க வேண்டியது உங்க எல்லாருக்கிட்டையும் தான் இருக்கு. தம்பி நெப்போலியன் அவரை சுத்தித்தான் இருக்கும். ஓகேங்களா? அதனால் தயவு செஞ்சு அனைத்து நீதிமான்களும் அதை திட்டமிட்டு ஆராய்ச்சி செஞ்சு அவரையும் கூப்பிட்டு அவரையும் ஒரு அந்த வழக்கில் சேர்த்து விசாரிக்கணும்னு நான் கேட்கிறேன். திரும்பவும் நான் சொல்றேன், மத்திய அமைச்சராக நெப்போலியன் இருந்ததுக்கு முன்னாடியும் இப்ப அவருடைய சொத்து மதிப்பு என்ன, எப்படியெல்லாம் இதை சம்பாதித்தார் அப்படிங்கிறத மட்டும் தயவு செஞ்சு வெட்ட வெளிச்சமாக்குங்க. திரும்பவும் சொல்றேன், அவர் பையனை காரணம் காட்டி தயவு செஞ்சு அவரை மன்னிக்கணும்னு நினைக்காதீங்க, ஓகேங்களா? அவர் அழகா எஸ்கேப் ஆகி அமெரிக்காவில் உட்காந்துக்கிட்டு இருக்காரு, இதுதான் உண்மை, ஓகேங்களா? பரிதாபம்லாம் பட வேண்டாம். நம்மளுடைய வளம் இன்னைக்கு நெப்போலியன் இங்க மதுரை கொட்டாம்பட்டிலையோ சிவலப்பேரியிலையோ, சிவலப்பேரி பாண்டி தானே அவரு விவசாயம் பார்க்கலாமே, தொப்பி ஒன்று போட்டுக்கிட்டு குதிரையில போய்கிட்டு இங்கே போய் பென்ஸ் கார்ல போய் அமெரிக்காவில் விவசாயம் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. நானும் ஒரு விவசாயி, நானும் ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியர் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லையே. இங்கே துறைப்பாக்கத்துலேயோ பெருங்குடியிலையோ இல்லை தாம்பரத்துலேயோ OMR ரோட்லேயோ ECR ரோட்லேயோ ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனி ஆரம்பிச்சிருக்கலாமே. மதுரையிலையோ கரூர்லேயோ திருச்சியிலையோ விருதுநகர்லேயோ அருப்புக்கோட்டையிலையோ எங்கேயோ ஒரு மாவட்டத்தில் விவசாயம் பார்த்துருக்கலாமே. தன்னுடைய பிள்ளைக்கு இந்தியாவில் ஒரு மத்திய அமைச்சராக இருந்தவர் தானே, மருத்துவம் பார்த்திருக்கலாமே. இதெல்லாம் வேண்டாம், எனக்கு அமெரிக்கா தான் வேண்டும் அப்படிங்கிற ஓட வேண்டிய காரணம் என்ன? அப்ப ஏதோ ஒரு இடத்துல நீ தப்பு செஞ்சிருக்க, அதை மறைக்க பிள்ளைய காரணம் காட்சி ஓடி இருக்க, உனக்கு பின்னாடி பணம் வந்து கொண்டே இருக்கிறது, இன்வெஸ்ட்மெண்ட் ஆகிக்கிட்டே இருக்கு உன்னுடைய கம்பெனிக்கு. அதற்குரிய முழு முதலாளிகள் யாராக இருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தா நிச்சயமாக நேரு தம்பி இருப்பார் என்பது மட்டுமே உண்மை. இது உலகுக்கு வெட்ட வெளிச்சமாக்க வேண்டிய கடமை அனைத்து நல் உள்ளங்களுக்கும் இருக்கு. மீண்டும் சந்திப்போம் நல்ல ஒரு சந்தர்ப்பத்தில். நன்றி, வணக்கம்.